சன்னாசிநல்லூர் ஊராட்சியை சார்ந்த தெய்வத்திரு டி ஸ்டாலின் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு அன்பின் வம்ச அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் உள்ளத்திற்கும் எழுச்சித்தள்ளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் மற்றும் தெய்வத்திரு டி ஸ்டாலின் அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவழியில் இலைப்பார இறைவனை வேண்டி வணங்குகிறோம் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்று தெய்வத்திரு ஸ்டாலின் ஐயா அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தலிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நிடுடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்